வணக்கங்க. கல் மாதிரி விழுந்துட்டு இருக்கு. நாம வெள்ளாட்டு குட்டியெல்லாம் அங்கேயே விட்டு வந்துட்டாங்க, போய் கூட்டிகிட்டு வரணும். ஆஹா, மழை, நல்ல மழை. ஏய், மழையில சாப்பிட்ருக்கே நீ? ஆ, காற்று தூக்க மாட்டிருக்கு. பாருங்க, இங்கே ம பண்ணவெல்லாம் இங்கே கொண்டு வந்து கட்டிட்டோம். கிணத்தொழில் இல்லை. மழை, நல்ல மழை, கல் மாதிரியெல்லாம் விழுந்துச்சு. அப்பா பயங்கரமாக இருக்குதுங்க. ஊ அம்மா செம்மறி குட்டியும் வெள்ளாட்டையும் விட்டு போட்டு வந்துட்டாங்க. அது மழைக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வரல. எங்கேயாவது ஒதுங்கி நின்றுட்டு இருக்கோம். அவங்க போய் அதை ஓட்டிகிட்டு வரணும். ரொம்ப நேரம் மழையில் கிடந்ததுன்னா வேலையாகி போயிடும். குட்டிகள்லாம் இருக்குது. வெள்ளாடாக இருந்ததுன்னா ஏதோ பக்கம் ஒதுங்கி நின்றுக்குங்களாம். ஓ ஓ ஓக்கா மக்கா, இங்கே பக்கத்தில் இடி இடிக்குதுக்கோ. தெரியாதனமா வந்துட்டு இருக்குதே வெளியே. ஓடு ஓடு ஓடு, பேசியா ஓடிரு கருப்பராயா. இங்கே மட்டும் வெகு வெகுன்னு இருக்குது. கிணத்துலேருந்து ஆவி வர மாதிரி இருக்குது. இங்கே வெள்ளாட்டெல்லாம் எங்கேயுமே காணுமே. வெள்ளாட்டு குட்டி வெள்ளாடு ஒன்றுமே காணோம். வா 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 வா. இங்கே இங்கே ஒன்றையுமே காணுமே. இங்கே இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஆளு பாரு. வாழைக்காட்டுக்குள்ள வீட்டுக்கு போங்கடினா வாழைக்காட்டுக்குள்ள படுத்துட்டு இருக்கிற ஆளு வாழைக்காய் தின்னுட்டு. சே போ வீட்டுக்கு.
வீட்டுக்கு போ. போச்சு வாழைக்காய் விழுந்தானே போட்டு மாட்டிட்டீங்க வாழைக்காயை. போ வீட்டுக்கு போ. டேய் அதான் நான் ஆளைக்கானு வீட்டில் பார்க்குறேன், இங்கே எல்லாம் தின்னுட்டு நின்றுருக்கிறீங்க. ஹை ஓடு. காலை மாட்டிடுது. ஐயோ அட கொக்க விழுந்துருச்சு. ஆ ஷே ஹை நல்லா நனைஞ்சிருச்சு, வழுக்குது. ஓஹோ மேலே கரண்ட் கம்பி வேற இருக்குது. ஷே ஷே சோளக்காடு தண்ணி கட்டணும்னா. ஹை போங்கடா வீட்டுக்கு போங்கடா. ஓடு வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு. நல்லா சொதுமாக நனைஞ்சு போச்சு. நீ எப்படி இது ஒட்டா விட்டு விட்டு ஒட்டலான்னு பார்த்தா இப்படி நனைஞ்சு போச்சு. நாளைக்கு வரேன்னாங்க. ஓடு ஓடு ஓடு. ஹை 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 ஓடு போங்கடி. ஓடு ஓடு ஓடு. ஓடு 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 ஓடு. கெடாத்தி ஓடு வாப்ப சீக்கிரம். மழை வேந்துட்டே இருக்குது, இடி இடிக்குது. வீட்டுக்கு ஓடு, நல்லா நின்னுக்கலாம் ஓடு. இங்கே நனைஞ்சிட்டே இல்லை நடுங்கிட்டு நின்றுருக்கிறீங்களா, வீட்டுக்கு போங்க. ஷே கட்டி வச்சிருந்தா கூட சொல்லலாம், அவுத்துட்டு நின்று வந்தா தானே வீட்டுக்கு. வீட்டு பக்கமே நெருங்கிறதில்ல. ஹை போங்கடா. ஆட வாளி இந்த பக்கம் இருக்குது, போனா தானே. ஹை ஓடு தரத்துக்கு ஓடு தரத்துக்கு ஓடு ஓடு ஓடு. போய் தான் ஆகணும். தண்ணியெல்லாம் நின்றுட்டு இருந்தா அப்புறம் நின்றுட்டே இருக்க வேண்டியது. போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க. தண்ணியெல்லாம் பார்க்கக்கூடாது. அடா மணி ஓட மணி. ஓடு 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 ஓடுங்க ஓடுங்க. நின்றுட்டு இருக்காங்க. தண்ணியெல்லாம் மழையில அப்புறம் தண்ணிக்கிட்ட போக மாட்டேன், எனக்கு அலர்ஜினாலாம் ஒத்துக்குமா. ஜம்ப் பண்ணுங்க ஜம்ப் பண்ணுங்க ஜம்புடா. ஓடுறா ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா. என்ன இந்த மழையிலயும் எனக்கு சோறு கேக்குதா? ஓடு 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 ஓடுங்க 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 ஓடுங்க. ஆ ஜம்பிங் தான். ம் ஓடு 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 ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. சரி சரி போ போ போ. அண்ணாங்கால அவுத்துக்க முடியாது, அதெல்லாம் வழுக்குது. வீட்டுக்கு போய் அவுத்துடுறப்போ. ஆஹா ஓடுங்க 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 ஓடுங்க.
எதுக்கு நிற்கிற? போ, வீட்டுக்கு போய் நில்லு. இங்கே சும்மா டெம்பரரியாக நான் நின்றுட்டு நடந்துட்டு இருக்கேன். போங்க, செட்டுக்கு போங்க. ஓடு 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 ஓடு. நல்லா நனைஞ்சு போச்சு டிராக்டரு. புல்லட்டு நனைஞ்சாச்சு. ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் வராது, வாய்ப்பு இல்லை. நல்லா வாட்டர் சர்வீஸ் பண்ணியாச்சு. ஆஹா, பொட்டி எல்லாமே நனையும். ஓடு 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 ஓடுங்க ஓடுங்க.